Hi friends, welcome to Saran Thambi tech channel. என்னோடய சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சில பேருக்கு வந்து 2 கப்பு நான் சேர்த்துருக்கேன் ரவை. 2
இது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கும்போதே உங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த அவங்க வாய்ஸ் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா எழுத்துக்களில் வந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவும் சில பேர் யோசிப்போம், சில பேர் பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட வீடியோக்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் இது மாதிரி வந்ததுன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸு தான், பெரிய வீடியோ கிடையாது, சின்ன டிப்ஸு தான். இந்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் தொட்ட உடனேயே மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் செட்டிங் இப்படி நீங்கள் ஃபோனை திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கு பாருங்கள் செட்டிங், அந்த செட்டிங்கை நீங்கள் தொடலாம். ஆனால் ஃபோனை திருப்பி வச்சு காமிக்கிறதுனால இருக்கு பாருங்கள் மேலே செட்டிங் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த செட்டிங்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட நெட்டு அதிகமாக போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குவாலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, டேட்டா சேவர் குவாலிட்டி இருக்குது. இதை நீங்கள் வந்து டேட்டா சேவர் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெட்டு வந்து குறைவாக போகும். அதே மாதிரி இந்த செட்டிங்கில் கீழே பார்த்தீங்கன்னா கேப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து டியூன் ஆஃப் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல டியூன் ஆஃப்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டியூன் ஆஃப் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க, ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எழுத்துக்கள் வராது. இப்போ ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
கப்புக்கு 1.75 கப்பு நான் சேர்த்துருக்கேன். சில பேர் 2க்கு ஒரு 2.5
பார்த்தீங்களா, இப்போ அந்த எழுத்துக்கள் உங்களுக்கு வராது. இப்போ எழுத்துக்கள் வராமல் இருக்கும், உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இல்லை இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லிடுற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் ஓடுனா அந்த டிப்ஸு சொல்கிறது எந்த ஆப்ஷன் அது தொட சொல்கிறாங்கங்கிறது மறந்து போயிடும், தெரியாது, மறைச்சிக்கும். இந்த ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் இதை மாதிரி இதில் போயிட்டு கொடுத்து என்ன பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தான். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.